அது ஒரு சயின்டிஃபிக் பேஸை வச்சு, அதாவது கீலேட்டிங் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சில சால்ட்டுகள் இருக்குது. அதை வந்து குளுக்கோஸ் மூலமாக ஏற்றுனா அந்த கொலஸ்ட்ரால் டெபாசிட்டாக இருக்குல்ல, அதை வந்து கீலேஷனுங்கிற முறையில் அதோட ரியாக்ட் பண்ணி அதை அப்படி கரைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அடைப்பு இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஹார்ட்டோகிராம் அப்படிங்கிற ஒரு ஸ்கேன் வச்சுருக்காங்க அவங்க. ஹார்ட்டோகிராம் நம்ம வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணுறோம்ல, அதே மாதிரி ஹார்ட்டோகிராம் பண்ணி ஒரு ஸ்கேன் மாதிரியே பண்ணி இத்தனை பர்சன்ட் அடைப்பு இருக்குது, இத்தனை பர்சன்ட் அடைப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை பண்ணுறாங்க. அவங்களுமே நீங்கள் ஆஞ்சியோகிராம் பண்ணும்போது 80% 90% பிளாக் இருந்தேன்னா பைபாஸுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது நீங்கள் medical management, it's a medical management. Medical மேனேஜ்மெண்ட்டில் மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொரோனரி ஆர்டரி டைலட்டேஷனுக்கு ஒரு மருந்து கொடுப்பாங்க, கொலஸ்ட்ரால்குரிய மருந்து, இரத்த உறைவு தன்மையை மாற்றுறதுக்குரிய மருந்து. இந்த மருந்துகள் தான் கொடுத்து அந்த பிளாக் இருக்கனால அதில் ரத்தம் உறைஞ்சிடாமல் இருக்க வேண்டி அதை ஆப்டிமைஸ் பண்ணி பிபியை கரெக்டாக வச்சு சுகர் இருந்தால் கண்ட்ரோல் பண்ணி அப்படி கொண்டு வருவாங்க. அதுக்கு கேட்கல அப்படிங்கிற, அது கொஞ்சம் நடந்தாலுமே பெயின் வந்துடுது அப்படின்னா பிளாக் வந்து 80% 90% இருக்குன்னா கோ ஃபார் ஆஞ்சியோபிளாஸ்டி அல்லது பைபாஸ். இது வந்து 50% நான் 60% இருக்கிறவங்கள வந்து செலக்ட் பண்ணி இந்த கீலேஷன் தெரப்பின்னு கொடுக்குறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு அதனுடைய ஆக்ஷன் எவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் பிளாக் இருக்குன்னு 50% 60% பிளாக்குன்னு சொன்ன உடனே சரி அப்போ நம்ம இந்த தெரப்பிக்கு போவோம்னு சொல்லி நிறைய பேர் அதை பண்ணுறாங்க. அதை டயட்டு நல்லா கரெக்டாக வச்சுக்கிட்டு டயபெட்டிஸு ஹைப்பர் டென்ஷன் இருந்தால் அதெல்லாம் கண்ட்ரோலாக வச்சு நீங்கள் நல்ல ஃப்ரூட்ஸ் நிறையா எடுத்துக்கிட்டு, ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு நிறையா அந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி உள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் பிரிஸ்க் வாக்கிங் பாரு, ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா வாக்கிங் போகும்போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. வாக்கிங் போகும்போது பெயின் வரலை அப்படின்னா நீங்கள் வந்து சேஃபர் சைடில் இருக்கீங்க, 50% 60% இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம். 50% 60% பிளாக் வந்து கிட்டத்தட்ட 90% ஆஃப் the பீப்புளுக்கு இருக்கும். ஒரு 30 வயசுக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா 70% 80% ஆஃப் the பீப்புளுக்கு வந்து அந்த 50% தாண்டி பிளாக் இருக்கும். யாருக்கு பிளாக் இருக்காது? பிறந்து 4 நாள் ஆன குழந்தைக்கு தான் பிளாக் இருக்காது. 1 வயசு 2 வயசுலேயே பிளாக் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். அதனால் நீங்கள் அந்த 50% 60% உள்ளவங்க என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நல்லா தான் இருப்பாங்க. அந்த கீலேஷன் தெரப்பி எடுத்தால் தான் நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அது ஒரு மொடாலிட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட்டு, அது அக்செப்டட். சில விதங்களில் அது அக்செப்டட் ட்ரீட்மெண்ட்டு அதுவும் போகிறாங்க. பிளாக் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது 70%, 80%, 90% இருக்கும்போது அதுக்கு போகக்கூடாதுன்னு அவங்களே சொல்லிடுறாங்க. இதுதான் அந்த ட்ரீட்மெண்ட். கீலேஷன் தெரப்பின்னு சொல்லி சில மினரல்ஸை வந்து குளுக்கோஸில் போட்டு ஏற்றுறாங்க, அவ்வளோதான். அதான் ட்ரீட்மெண்ட்.